ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்களுக்கு அடியேன் அநேக நமஸ்காரம். காஞ்சி ஸ்ரீமடம் அது பக்தர்களின் அனுகிரக பீடம். நடமாடிக் கொண்டிருக்கும் தெய்வம் பிரத்யக்ஷ ஸ்வரூபம் ஸ்ரீ மகாபெரியவா 68வது பீடாதிபதியா ஜகத்குருவா ஸ்ரீமடத்திலிருந்து நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணின்னு இருக்கா. இன்னமும் பெரியவா சூக்ஷ்மமாக அனுகிரகம் பண்ணின்னு இருக்கா. ஸ்ரீ மகாபெரியவாளோட வாழ்க்கை வரலாறு ஏற்கனவே நம்மளோட சேனலில் காணொலியாக ஒளிபரப்பப்பட்டிருக்கு. தனக்கு அடுத்தபடியாக 69வது பீடாதிபதியாக ஸ்ரீமடத்துக்கு யார் வரணும் அப்படின்றத தேர்வு செய்கிற நேரம் வந்தது. பெரியவா அதற்கான முடிவெடுத்து ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை 69வது பீடாதிபதியாக நியமிச்சா. ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா இந்த லோகத்துக்காக நம்ம நாட்டுக்காக நிறைய நற்காரியங்கள் பண்ணியிருக்கா. மருத்துவமனைகள், கல்விக்கூடங்கள், பெரியவா ஆரம்பித்த விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பெரியவா பண்ணியிருக்க விஷயங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஜெயேந்திர பெரியவா நாட்டுக்காக அவ்வளோ நிறைய நற்காரியங்கள் பண்ணியிருக்கா. ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவாளோட வாழ்க்கை வரலாறு, பெரியவா என்னெல்லாம் நம்மளுக்காக பண்ணியிருக்கா எல்லாமே இனி வரப்போகிற சில பகுதிகளில் பார்க்க போகிறோம். Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்கோ. லிங்க்கு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கோ. 1935ஆம் வருஷம் ஜூலை மாதம் 18ஆம் தேதி திருவாரூர் மாவட்டம் இருள் நீக்கி அப்படின்ற கிராமத்தில் மகாதேவ ஐயர் சரஸ்வதி அம்மாள் அவர்களுக்கு சுப்பிரமணியம் என்ற பெயரோட ஒரு அழகான குழந்தை. சின்ன வயசுலேருந்தே கல்வி கேள்விகளில் விசாலமான ஞானம் சுப்பிரமணியத்துக்கு. சுப்பிரமணியத்தோட திருத்தகப்பனார் மகாதேவ ஐயர் மகாபெரிவாளோடவே இருந்தவர். பெரியவா மேலே அப்படி ஒரு பக்தி, பெரியவாளோட அத்தியந்த பக்தர். ஸ்ரீ மகாபெரிவா தனக்கடுத்து பீடாதிபதியா சுப்பிரமணியம் தான் இருக்கணுன்றத முடிவு பண்ணி மகாதேவ ஐயர்கிட்ட உத்தரவாகவே சொல்லிட்டா. சுப்பிரமணியம் ரொம்ப விசாலமான ஞானம், ரொம்ப புத்திசாலி. ஆரம்ப காலத்தில் இருள் நீக்கி கிராமத்தில் தொடக்க பள்ளியிலையும் அதுக்கப்புறம் ஆதிச்சபுரம் கிராமத்தில் இருக்கிற நடுநிலை பள்ளியிலையும் பள்ளி படிப்பை முடித்தவர். அதுக்கப்புறம் திருச்சி திருவானைக்காவலில் இருக்கிற வேத பாடசாலையில் வேதம் கத்துண்டா.
பாடசாலையிலிருந்து வேதம் கத்துன்னு இருக்கும்போது, தன்னோட பள்ளி படிப்பெல்லாம் படிச்சுண்டு வேதம் கத்துன்னு இருக்கும்போது தான் சுப்பிரமணியத்துக்கு ஒரு மிக பெரும் பாக்கியம் கிடைச்சிது. அதாவது தெய்வத்தை மனசுல நினைச்சு தியானம் பண்ண முடியும். அந்த தெய்வத்து கூடவே இருந்து ஆயுள் முழுக்க தெய்வத்தோடையே நம்ம வாழ போறோம் அப்படின்றது எவ்வளோ பெரிய பாக்கியம். அப்பேற்பட்ட பாக்கியம்தான் மகாதேவ ஐயர் சரஸ்வதி அம்மாளோட தவப்புதல்வன் சுப்பிரமணியத்துக்கு கிடைச்சது. அந்த அனுகிரகம் என்னன்றதை தொடர்ந்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.